ஓட்டர்ஸ் கிடையாது, அந்த முகவரியில வந்து வாக்காளர் இல்லை என்ற அந்த குறிப்பில் தான் ஐயாயிரம் பகுதிகளில் வந்து நீக்கியிருக்காங்க. அப்ப அந்த ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு பார்ட்ஸ் என்பது ஒவ்வொரு பார்ட்டும் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ நூறு பேர் நூத்தம்பது பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கல. அப்ப அந்த அளவுக்கு நீங்க எப்படி நீக்க முடியும்ன்ற அந்த கேள்வி இருக்குது இல்லையா? இவர்கள் எல்லாமே இந்த ஊரை விட்டு போயிட்டாங்களான்றது. அப்ப இல்லை என்றால் இவர்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக நீக்கி இருக்கீங்களா அந்த கேள்வி இருக்கிறது. அப்போ கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண நபர்கள் வந்து பாஜக நபர்களா, அவர்களா தான் இது செய்தார்கள்னு அந்த கேள்வி இருக்குது. இங்க வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணாம பண்ணாம திடீர்னு போய் கிரவுண்ட்ல நின்னீங்கன்னா என்ன ஆக போகுதுன்ட்டு அதுக்கு அவர்களுக்கு அந்த செட்டப் கிடையாது. அது ஆர்ஜேடி செய்திருக்க வேண்டும், ஆர்ஜேடியும் செய்யவில்லை. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து இந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து மக்களிடம் எடுத்து செல்லாதனுடைய குறை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீடியாவும் வந்து எடுத்து செல்லாது, ஏனென்றால் மீடியா முழுக்க முழுக்க வாங்கப்பட்ட மீடியாவா இருக்கிறது, பாஜக பக்கம் நிற்கின்ற மீடியாவா இருக்கிறது. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எல்லாம் வீட் அவுட் பண்ணவில்லை என்றால் நிச்சயமாக காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்பு கம்மி என்று நான் கருதுகிறேன். அவர்கள் அனைவரும் வந்து ஒரு தொகுதியில் வாக்கு அளித்த பிறகு பல பேசஸ் தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த தொகுதியில் போய் நாலு நாள் கழிச்சு வாக்களிப்பார்கள். அப்ப இது நடந்தால் நிச்சயமாக காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் ஜெயிக்க வாய்ப்பில்லை. இன்ஃபேக்ட் திமுக கூட ஜெயிச்சு ஜெயிக்க வாய்ப்பில்லை. இது சரி பார்த்த பிறகுதான் தேர்தல் நடத்த வேண்டும், தேர்தல் ப்ராசஸை ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் ஆஹ் நினைக்கிறேன். அப்படித்தான் செய்து அப்படி செய்தால்தான் மக்களுக்கு இந்த ஜனநாயகத்தில் நம்பிக்கை வரும். ஆனால் இன்னும் பீகார் மக்களுக்கு பெரிய அளவில் இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் போய் சேரவில்லை. என்றால் கோதி மீடியா இருக்குது இல்லையா, மோடி ஓன் பண்ற, அதானி ஓன் பண்ற, அம்பானி ஓன் பண்ண மீடியா பூரா வந்து இதை அப்படியே இருட்டடைப்பு செய்து அந்த என்டையர் யாத்திரையும், ராகுலினுடைய யாத்திரை, தேஜஸ்வியினுடைய யாத்திரையும் எல்லாம் வந்து இரட்டடைப்பு இரட்டை அடைப்பு முழுது முழுக்காக செய்து விட்டார்கள். வேற ஏதோ விஷயங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் சீனால போய் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டாரு பிரதமர் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி ஆஹ் காங்கிரஸை வந்து இழிவுபடுத்தும் முறை விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ அடுத்ததாக vote chori என்பது இந்தியாவை வந்து சீர்குலைக்கும் ஒரு முயற்சியாக, டீஸ்டபிளைஸ் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியாக ஆஹ் அதனுடைய பாகமாக இருக்கிறது.
ஓ!
Narendra Modi யை எப்படியாச்சும் ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், அதற்காக நடக்கின்ற ஒரு ஒன் சதி. இதுல வந்து அமெரிக்கா இருக்கிறது, அமெரிக்கா கூட கைகோர்த்து நிற்கிறது எதிர்கட்சிகள் என்று ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து இன்னைக்கு வந்து பெருச பெரிதாக நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கு.
ம்.
நல்ல ஒரு வீடியோல ஒரு ஆங்கிலேயரை வச்சு பேச வச்சிருக்காங்க. Narendra Modi என்று பேசுகிறார் அவரு.
ஓ!
அந்த அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப கம்ப்ளீட்டாக திசை திருப்பும் ஒரு நோக்கத்தோடு நடக்கின்ற பல விஷயங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு R K Radhakrishnan sir. Sir வணக்கம்.
இந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமா திரு ராகுல் காந்தி அவர்கள் லோக்சபா எலெக்ஷன்ல இந்த கடந்த தேர்தலில் வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட செவன்டி டு எயிட்டி கான்ஸ்டிடியூன்சிஸ்ல நடந்திருப்பதாக அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அது தொடர்ந்து வந்து ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தல்களையும் வந்து நான் வரக்கூடிய காலங்களில் எக்ஸ்போஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஒட்டுமொத்த பொது தேர்தலையுமே வந்து அவர் கொஸ்டின் பண்றதா நீங்க வந்து நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமா அப்படித்தான் நினைக்கிறேன். அதாவது அவர் வந்து மகாதேவபுரா வந்து கோடிட்டு காட்டினார் ஒண்ணு, அதுக்கப்புறம் பீகார்ல கோடிட்டு காட்டினார்கள். பீகார்ல இருக்கின்ற இந்த முக்கியமான விஷயம் என்னவென்று பாத்தீங்கன்னா, அங்க இப்ப ஹிந்துனுடைய ஒரு டீமே வந்து மிக தெளிவாக வந்து கூறியிருக்கிறது. அதாவது ஆஹ் முந்தானத்து பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல இருக்குது. அதாவது சில ஏரியால வந்து அப்நார்மல் டெலிஷன்ஸ் நடந்திருக்கிறது. அப்புறம் வந்து சில இடங்கள்ல வந்து ஆஹ் இப்போ அந்த லேடிஸ் ஓட்டர்ஸை வந்து நிறைய மறைச்சிருக்கிறாங்க, இல்லை என்றால் அவர்களை வந்து எடுத்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் பல இடங்கள்ல வந்து ஆஹ் நிறைய பேர் இறந்ததா காமிச்சிருக்காங்க. அதாவது இப்ப வந்து அந்த இந்த இதுல வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டு செய்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா அதுல அதிகமாக இருக்கின்ற டிலிஷன் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு டிலிஷன்ஸ் வந்து ஆப்சன்டி ஓட்டர்ஸ், ஓட்டர்ஸ் கிடையாது, அந்த முகவரியில வந்து வாக்காளர் இல்லை என்ற அந்த குறிப்பில் தான் ஐயாயிரம் பகுதிகளில் வந்து, அதாவது ஐயாயிரம் பார்ட்ஸ்ல வந்து ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு குறிப்பா சொன்ன போனா நீக்கியிருக்காங்க.
ஓ! ம்.
அப்ப அந்த ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு பார்ட்ஸ் என்பது ஒவ்வொரு பார்ட்டுன்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கல. அப்ப அந்த அளவுக்கு நீங்க எப்படி நீக்க முடியும்ன்ற அந்த கேள்வி இருக்குது இல்லையா? இவர்கள் எல்லாமே இந்த ஊரை விட்டு போயிட்டாங்களான்றது. அப்ப இல்லை என்றால் இவர்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக நீக்கி இருக்கீங்களா அந்த கேள்வி இருக்கிறது. அப்போ கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண நபர்கள் வந்து பாஜக நபர்களா, அவர்களா தான் இது செய்தார்கள்னு அந்த கேள்வி இருக்குது. ரெண்டாவது அதிகமான டெலிஷன்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பார்ட்ஸ்ல வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹை டிலிஷன் இருக்கு. ஒரு காரணமும் இல்லாம ஹையா வந்து டிலீட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அதிகமாக டிலீஷன் வந்து நடந்திருக்கிறது.
ம்.
அதே மாதிரி ஏழாயிரத்திக்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து பார்ட்ஸ்ல வந்து, அதாவது எலக்ட்ரல் ரோல்ல இருக்கின்ற பார்ட்ஸ் வந்து ஏழாயிரத்தி இருநூத்தி பதினாறு குறிப்பா சொன்னோம்னா ஹை டெத் ப்ரொபோர்ஷன் காமிச்சிருக்காங்க. பீகார்ல வந்து ஒரு ஒரு டெத் ரேட் இருக்கும், பர்த் ரேட் எப்படி இருக்கிறதோ ஒரு மாநிலத்துல அதே மாதிரி ஒரு டெத் ரேட் இருக்கும், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பர்த் ரேட் இருக்கும், டெத் ரேட் இருக்கும், ஒரு நகரத்துக்கு ஒரு டெத் ரேட் இருக்கும், ஒரு பர்த் ரேட் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அதையெல்லாம் அதீதமாக காமிக்கின்ற ஒரு விதத்தில் வந்து ஆஹ் ஏழாயிரத்தி இருநூத்தி பதினாறு பகுதிகளில் வந்து ஹை டெத் ரேட் காமிச்சிருக்கிறது.
ம். ம்.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பகுதிகளில் வந்து டெத் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கிறது. அதாவது நம்மளுடைய நம்ம நம்ப முடியாத அளவுக்கு அதிகமா இருக்கிறது. அப்ப இதை தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக தவறு செய்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் தவறு செய்தது என்றால் அது நான் பல முறை குறிப்பிட்டிருக்கிறேன். தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவுடைய ஒரு பிரான்ச் ஆபீஸாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அந்த பிரான்ச் ஆபீஸ் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா மெயின் ஆபீஸோட மர்ஜ் ஆகி அங்க இருக்கின்ற நபர்களை வைத்துக் கொண்டு இந்த விஷயங்களை செய்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். இப்ப இதுல கான்கிரீட் ப்ரூஃப் இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னவென்றால், ஒரு அரசியல் கட்சி ஏன் இப்படி செய்யும் என்பது ஒரு யுக்திக்கு, அதாவது ஒரு ஒரு நம்ம வந்து கேஷுவலா பார்க்கும்போது நமக்கு தெரிகிற விஷயம் என்னவென்றால், எதிர்கட்சியில் இருக்கிற நபர்களை வந்து குறிவைத்து அவர்களை வந்து நீக்கி இருக்கிறார்கள் என்றதுதான் நம்ம ஒரு பொது புத்திக்கு வந்த ஒரு விஷயமாக எனக்கு தெரிகிறது.
சார், இப்போ நீங்க ஓவராலா அ நேஷனல் வைடா நீங்க உங்களுடைய பார்வைகள் வந்து இருக்கும். இப்ப பீகார்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக மாஸ் எக்ஸ்க்ளூஷன் வந்து நடந்திருந்தது. அதனுடைய இறுதி வாக்காளர் பட்டியல் கூட தற்போது அ போஸ்ட்போன் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கூட உச்சநீதிமன்றத்தில கூட பெட்டிஷன்லாம் கூட வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் நீக்கப்பட்டவர்கள்ல வந்து முறையாக நீக்கப்பட்டிருக்கிறார்களா? அதுல அந்த அதுல என்னென்ன மாதிரியான மேனிபுலேஷன் மேனிபுலேஷன்லாம் நடந்திருக்குங்கிற மாரி உ உ நீங்க தரவுகள் நீங்க பார்த்திருக்கீங்க சார்?
இல்ல, இப்போ வந்து மிக தெளிவாக கேட்க வேண்டிய கேள்விகள் என்பது நம்ம முன்னால டெஃபினட்டா இருக்கிறது. என்ன வெரிஃபிகேஷன் பண்ணீங்க? எப்படி இந்த வந்து ஒருத்தர் வந்து இறந்து போனார் என்பதற்கு நீங்க என்ன சான்று வச்சிருக்கீங்கன்னு அந்த கேள்வி நிச்சயமா இருக்கிறது. அப்புறம் சில தொகுதிகளில் மட்டும் ஏன் அதிகமான அளவில் வந்து இந்த குளறுபாடுகள் இருக்கிறது? சில தொகுதிகள் இந்த பிரச்சனையே கிடையாது. சில தொகுதிகளில் வந்து ஏன் இந்த குளறுபாடுகள் இருக்கிறது? ஏன் அதிகமான பெண்களை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கீங்க இந்த எக்ஸசைஸ் பிறகு? எல்லாம் கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு போங்க வந்து சொல்றாங்க. அப்ப இருக்கிற பீகார்ல இருக்கிற அத்தனை பெண்களும் வந்து கல்யாணம் இது முடித்து விட்டு மணம் முடித்து விட்டு எங்கேயோ போயிட்டாங்க. எங்க போனாங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு தெரியல, அவர்களுக்கு அது வேலையும் கிடையாது என்று நான் கருதுகிறேன். அதனால கல்யாணம் கழிச்சு போய் முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுல வந்து அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி அண்ட் அந்த அளவுக்கு யங் ஓட்டர்ஸை வந்து டிசீஸ்டா காமிச்சிருக்கீங்க, இறந்து போனதா காமிச்சிருக்கீங்களா, என்ன என்ன செஞ்சிருக்கீங்க அங்க என்ன அந்த இந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னாலே போதும். இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறது நிச்சயமாக அது ஒரு பிரச்சனை தான். என்னை பொறுத்தவரை வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரையும் வந்து உள்ளே கொண்டு வந்த பிறகுதான் இந்த தேர்தல் நடத்த வேண்டும். அதை வந்து தேர்தல் ஆணையம் ரெடியாக இல்லை. ஏனென்றால் அவருடைய மாஸ்டர்ஸ் சொன்னது வேற விஷயம். அதாவது நீங்க இப்படி பண்ணாதான் எங்களுக்கு ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க போல தெரியுது. வேற ஒரு காரணம் என்ன என்னை பொறுத்தவரை நான் காணவில்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இவர்கள் செய்துட்டு இப்போது வந்து மாட்டி முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த அளவுக்கு பெரிய கண்டனங்கள் எல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. என்னன்னா இந்த ஐடி கார்ட்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர, நீங்க அக்செப்ட் பண்ணணும்னு சொல்றாங்களே தவிர வேற அதை தாண்டி ஒரு பெரிய கடுமையான வார்த்தைகள் ஒன்றும் இன்னும் சுப்ரீம் கோர்ட் வந்து வரவில்லை. என்னை பொறுத்த அளவுல வந்து நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் விதமா விதமாக இந்த பணி நடந்து வருகிறது. இதனால வந்து இவர்களை எல்லாம் வந்து அகற்ற வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு ஒரு கட்டளையிட வேண்டும். அதுதான் கரெக்ட் ப- பார்த்தா இருக்கும். ஏன்னா நவம்பர்ல வந்து இந்த சிஜேயினுடைய கவாயினுடைய ஆஹ் அந்த டைம் முடிவடைகிறது. அதுக்கு முன்னால் ஏதாவது ஏதாச்சும் நல்லது நடந்தா தான் இருக்கு. அஹ் நிச்சயமாக இந்த ஒன்னாவது பீகார் தேர்தலை வந்து தள்ளி வைக்க வேண்டும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு க- நான் காணவில்லை. ஏனென்றால் இப்ப நாமினேஷன் வந்து அக்செப்ட் பண்றது டேட் டேட் எல்லாம் போட்டாங்க. அந்த நாமினேஷன்ஸ் அக்செப்ட் பண்ண பிறகுதான் இவர்கள் வந்து ஒரு ஆஹ் அவர்களுடைய நாமினல் ரோல் வந்து வெளியே போட போடுவாங்கன்னு சொல்ல வெளியிடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஆஹ் இது தேர்தல் ப்ராசஸுக்கே ரொம்ப முரணா இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஓட் யாரு ஓட்டுன்னு தெரிஞ்சாதானே, அதுல இருந்து ஒரு பத்து பேர் தானே வந்து செகண்டர் பண்ண வேண்டும், இது ப்ரப்போஸ் பண்ண வேண்டும். ஒரு இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் அப்ப நான் நாளைக்கு வந்து பீகார்ல நான் வந்து ஒரு தொகுதியில கேண்டிடேட் நிக்கணும்னா எனக்கு அந்த தொகுதியில இருந்து ஒரு பத்து பேர் வந்து இப்ப இப்ப இருபத்தஞ்சு நினைக்கிறேன் ஆஹ் பேர் வந்து ப்ரப்போஸ் பண்ணோம், செகண்ட் பண்ணோம் இல்லையா? அதுக்கு அந்த நான் கேட்கிற ஆளு இல்லைன்ற அங்க இருக்கிறாரான்னு தெரியணும் இல்ல. அந்த பீகார்ல வாக்காளர் பட்டியலில் இருக்கிற ஒரு நபரை நான் போட முடியும்.
ம், ம்.
அப்போ அப்படி இருக்கின்ற ப- பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால இந்த இதை சரிபார்த்த பிறகுதான் தேர்தல் நடத்த வேண்டும், தேர்தல் ப்ராசஸை ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் ஆஹ் நினைக்கிறேன். அப்படித்தான் செய்து அப்படி செய்தால்தான் மக்களுக்கு இந்த ஜனநாயகத்தில் நம்பிக்கை வரும். ஆனால் இன்னும் பீகார் மக்களுக்கு பெரிய அளவில் இதெல்லாம் இந்த விஷயமெல்லாம் போய் சேரவில்லை. என்றால் கோதி மீடியா இருக்கு இல்லையா, மோடி ஓன் பண்ற, அதானி ஓன் பண்ற, அம்பானி ஓன் பண்ண மீடியா பூரா வந்து இதை அப்படியே இருட்டடைப்பு செய்து அந்த என்டையர் யாத்திரையும், ராகுலினுடைய யாத்திரை, தேஜஸ்வியினுடைய யாத்திரையும் எல்லாம் வந்து இரட்டடைப்பு இரட்டை அடைப்பு முழுது முழு முழுக்காக செய்து விட்டார்கள். வேற ஏதோ விஷயங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் சீனால போய் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டாரு பிரதமர் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி ஆஹ் காங்கிரஸை வந்து இழிவுபடுத்தும் முறை விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ அடுத்ததாக புதுசா ஒரு வீடியோ நான் பார்த்தேன் இன்னைக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த vote chori என்பது இந்தியாவை வந்து டீ சீர்குலைக்கும் ஒரு முயற்சியாக, டீஸ்டபிளைஸ் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியாக ஆஹ் அதனுடைய பாகமாக இருக்கிறது.
ஓ!
Narendra Modi யை எப்படியாச்சும் ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், அதற்காக நடக்கின்ற ஒரு ஒன் சதி. இதுல வந்து அமெரிக்கா இருக்கிறது, அமெரிக்கா கூட கைகோர்த்து நிற்கிறது எதிர்கட்சிகள் என்று ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து இன்னைக்கு வந்து பெருச பெரிதாக நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கு.
ம்.
நல்ல ஒரு வீடியோல ஒரு ஆங்கிலேயரை வச்சு பேச வச்சிருக்காங்க. Narendra Modi என்று பேசுகிறார் அவரு.
ஓ!
அந்த அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப கம்ப்ளீட்டாக திசை திருப்பும் ஒரு நோக்கத்தோடு நடக்கின்ற பல விஷயங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அதாவது ஒரு மா- நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து கேள்விகளுக்கு உட்ட- உள்ளாக்குகிறார். இது நியாயமாக செயல்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். மாறாக இது வந்து இந்திய இறையாண்மைக்கு திரு ராகுல் காந்தி எதிராக செயல்படுகிறார். மோடியினுடைய அரசை வந்து எப்படியாவது கவிழ்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்நிய நாட்டு சக்திகளோடு அவர் சதி செய்கிறார் என்ற ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை அவர்கள் மீது கட்டவிழ்க்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்றீங்க சார்.
ஆமா, அதுதான். அதாவது இப்போ எப்படி இந்த எதிர்கட்சிகள் இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு வந்து ஏறத்தாழ ப்ரூவ் பண்ண குற்றச்சாட்டா இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் என்ன பண்ணும் தெரியாம மாட்டி முழித்துக் கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி பேசின போது கச்சா முச்சான் திட்டினார்கள்.
அப்போ யாரு வந்து தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அது இவர்கள் தான், பாஜகவினர் தான் டிஃபெண்ட் பண்ணி கொண்டு. அப்ப பாஜகவினர் எதுக்கு தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்ண வேண்டும்? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியும் அனைத்து கட்சிகளும், ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்துதான் எலெக்ஷன் கமிஷனை வந்து விமர்சிக்கும். இந்த முறை என்ன பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி வந்து விமர்சிக்கவில்லை. ஆளுங்கட்சி இன்னும் பண்ண பார்க்க போனா ஆக்டிவாக டிஃபெண்ட் பண்ணுது, எதிர்கட்சிகள் தான் இதை விமர்சித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தர் வந்து பெனிஃபிட் ஆறாரு அந்த நபர் தான் வந்து இந்த தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது இதோட பெரிய ஒரு சான்று தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
அவ திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிக்ஸ்டீன் டேஸ் இந்த ஓட்டர் அதிகாரி யாத்திரை வந்து மேற்கொண்டார்ல சார். அது நீங்க வந்து ஓவரால் நீங்க அனாலிசிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதனுடைய இம்பாக்ட் வந்து எ எந்த அளவுக்கு சார் பீகார்ல இருக்க ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
ஆஹ் நிச்சயமாக இந்த ராகுல் காந்தி வருவதும் அதே மாதிரி தேஜஸ்வி யாதவ் வருவதும் நிச்சயமாக ஒரு மக்கள் வந்து நல்லாக உற்று பார்த்தார்கள். எல்லாரும் வந்து அவர்கள் அதுல ஒரு எழுச்சி இருந்தது. இவர்கள் வர்றதுனால ஒரு எழுச்சி இருந்ததை தவிர ஓட்டர் அதிகார் யாத்திரையை பத்தி இவர்கள் பெரிதாக வந்து ஒரு இது அவேர்னஸ் கிரியேட் பண்ணவில்லை. இதுதான் அதனுடைய குறைபாடா இருக்கிறது. இவர் வந்து ஓட்டர் இஷ்யூ எல்லாம் பேசுறாரு, ஆனால் அந்த பாதையில் இருக்கின்ற நபர்கள் மட்டும்தான் அது புரிந்திருக்குமே தவிர நிச்சயமாக இன்டர்லாண்ட்ல போய் சேராது, வேற ஊர்ல போய் சேராது. ஏன் சேராதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கோதி மீடியா வந்து எங்கேயுமே எடுத்துட்டு போகாது அந்த விஷயங்களை.
ஓ! ஓ!
ஏ ஹிந்தி சேனல்ஸ் ஏறத்தாழ முழுக்க முழுக்க வருகின்ற அனைத்து சேனல்ஸும் வந்து இன்னைக்கு விலை கொடுத்து விலைக்கு போன சேனல்ஸாக தான் இருக்கிறது இருக்கிறது. அதனால வந்து அதை அதுல ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு விஷயமாக தான் இப்ப இருக்கிறது.
ம், ம், ம்.
அப்ப அதனால அந்த காங்கிரஸ் வந்து நிச்சயமாக அந்த பணியில் தவறிவிட்டது. பீகார்ல வந்து ஒரு அவர்களுடைய கேம்பெயின் தானே, காங்கிரசினுடைய கேம்பெயின். அந்த காங்கிரசினுடைய கேம்பெயின் வந்து இப்ப கே சி வேணுகோபால சொல்லியிருக்காரு, நாங்க வந்து அப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் சூப்பரா பண்ணோம்ல. நான் அவருக்கு ஒரு பதிவு கூட போட்டிருந்தேன், எப்பா நீங்க வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணாம பண்ணாம திடீர்னு போய் கிரவுண்ட்ல நின்னீங்கன்னா என்ன ஆக போகுதுன்ட்டு. அதுக்கு அவர்களுக்கு அந்த செட்டப் கிடையாது. அது ஆர்ஜேடி செய்திருக்க வேண்டும், ஆர்ஜேடியும் செய்யவில்லை.
ஓ!
அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து இந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து மக்களிடம் எடுத்து செல்லாதனுடைய குறை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீடியாவும் வந்து எடுத்து செல்லாது. ஏனென்றால் மீடியா முழுக்க முழுக்க வாங்கப்பட்ட மீடியாவா இருக்கிறது, பாஜக பக்கம் நிற்கின்ற மீடியாவா இருக்கிறது. அப்போ இந்த ஒரு குறைபாடு அங்க இருக்கிறது. ஆனால் எழுச்சி நிச்சயமாக இருந்தது. அந்த அந்த பாதையில வந்து நிச்சயமாக எழுச்சி இருந்தது. அதுக்கு காரணமே நிச்சயமாக இவர்கள் ரெண்டு பேரும் தான், ராகுல் காந்தியும் அதே நேரத்துல வந்து தேஜஸ்வி யாதவ்.
தேஜஸ்வி. Okay sir. அ இறுதியா நான் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ காங்கிரசினுடைய இருப்பு பீகாரிலே வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. அவர்களுக்கு பெரிதாக இருப்பெல்லாம் கிடையாது. அ கட்டமைப்பு ஜஸ்ட் வீக்கனா தான் இருக்கு அப்படின்ற மாரியும் சொல்லப்படுது. தேஜஸ்வி தான் தூக்கி சுமக்குகிறார் காங்கிரஸை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. சோ இந்த ஓட்டர் அதிகாரி யாத்திரா, இந்த vote chori campaign இது வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு பீகார்ல. அந்த ஆஃப்டர் எஸ்ஐஆர் வேற வந்து இப்போ இறுதி வாக்காளர் பட்டியலும் இன்னும் கூடிய விரைவில் இப்ப இந்த மந்த் எண்டுல கூட வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப இப்படி இந்த இவ்வளவு சூழ்நிலையிலும் வந்து பீகார்ல எப்படி வந்து தேர்தல் களம் எப்படி அமையும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? மீண்டும் அந்த ரெஜிமே அகைன் கண்டினியூ ஆகக்கூடிய நிலைமை தான் வருமா? அல்லது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு மனநிலையோடு மக்கள் இருக்கிறார்களா?
இல்ல, காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸுக்கு ஓரளவுக்கு இப்போ வந்து கிரவுண்ட் ஸ்ட்ரென்த் வந்து இருக்கும். எஸ்பெஷலி ஒரு இந்த யாத்திரை சென்ற பகுதிகளில் இருக்கு. ஏனென்றால் இப்போ அங்க போய் நின்னது நின்னதுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கின்ற கிரவுண்ட்ல இருக்கிற பிரச்சனைகள் வந்து காங்கிரஸ்ல இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து ராகுல் கண்டறிகிறார். அதன் பிறகு அப்கோர்ஸ் கார்கேயோடு கலந்தாலோசித்தோ இல்லை என்றோ அங்க வந்து புது நியமனங்கள் நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஆஹ் பல கன்ஹையா குமார் போன்ற நபர்களுக்கு வந்து இன்னைக்கும் இன்னும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நான் அங்க வந்து காண்கிறேன். அப்ப நிச்சயமாக காங்கிரஸ் வந்து பலப்பட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த யாத்திரையினால காங்கிரஸ் டெஃபினட்டாக பெனிஃபிட் ஆயிருக்கு. அந்த மாநிலத்தை வந்து ஆஹ் நிச்சயமாக அதற்கான ஒரு வித்தியாசம் நாம் நிச்சயமாக காணலாம். போன முறையே வந்து ஏறத்தாழ ஆர்ஜேடி ஜெயிச்ச ஒரு தேர்தலாக தான் இருந்தது. எனக்கு பெரிய வியப்பு எப்படி என்றால் இவர்கள் எப்படி மாற்றி விட்டார்கள் என்றதுதான் பெரிய ஒரு வியப்பா இருந்தது. அப்ப அந்த இடத்துலதான் இன்னைக்கு இன்னைக்கும் எதிர்கட்சிகள் இருக்கிறது. அதாவது ஆஹ் ஒரு தேர்தலில் இருக்கின்ற ஒரு சாதாரண ரிட்டர்னிங் ஆபீசர் நினைச்சால் மாற்றக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இன்னைக்கு வந்து தேர்தல் ரிசல்ட்ஸ் இருக்கிறது என்று நாம் அறிந்த விஷயமா இருக்கிறது. இதுல வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து இந்தியாவில ஒட்டுமொத்தம் இருக்கின்ற இடங்களில் இருக்கின்ற நபர்கள் வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து ஆனஸ்ட் சின்சியராக செய்து செய்து வருகின்ற ஒரு காலம் இருந்தது. அந்த காலம் இப்போ கிடையாது. அப்போ அந்த ஒரு விஷயத்தை வைத்து பார்க்கும்போது இவர்கள் வந்து கவனிப்பாக உன்னிப்பாக கவனிக்கவில்லை என்றால், ஒவ்வொரு பூத்திலும் ஒவ்வொரு ஆறாவதுடைய நடவடிக்கையும் கவனிக்கவில்லை என்றால் நிச்சயம் வந்து இதை வந்து கோட்டை விடத்தான் போறாங்க, பீகாரை கோட்டை விடத்தான் போறாங்க. ஆஹ் நிதிஷை நாம் பல ஸ்டேஜ்ல பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நிதிஷ் வந்து ஏறத்தாழ ஒரு செயலர் இருந்தால் செயலற்ற ஒரு முதல்வராகத்தான் இருக்கிறார் என்று அவருக்கு உடல்நலம் குன்றிய காரணத்தால் இருக்கிற நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கோம். இந்த ஸ்டேஜ்லயே எவ்வளவு மோசமாக அவர் வந்து பிஹேவ் பண்றார், இல்லை என்றால் அவருக்கு அந்த உணர்வு இருக்கிறதா, அவருக்கு தெரிகிறதா, சுய புத்தியால தான் அவருக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறாருன்னு தெரியாது. அப்ப கேம்பெயினுக்கே அங்க வந்து ஆள் கிடையாது. Narendra Modi யும் அமித்ஷாவும் தான் அங்க கேம்பெயின் கேம்பெயின் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் கட்டாயம் அங்க இருக்கிறது. இப்ப வந்து ஏறத்தாழ அந்த நிதிஷனுடைய கட்சியே வந்து இவங்க சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கிறது பிஜேபி. அதனால பிஜேபி தான் ஒரு மெயின் போர்ஸாக இருக்கிறது. பிஜேபி தான் அதிகமான எம்எல்ஏஸும் அந்த இருக்கிறது பீகார்ல இன்னைக்கு இருக்கிறது. இதுதான் அங்க கல நிலவரமா இருக்கிறது. அப்போ அங்க வந்து காங்கிரஸும் ஆர்ஜேடியும் எந்த அளவுக்கு ஃபைட் வந்து இந்த என்டையர் எலக்ட்ரல் ப்ராசஸ்ல கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து இருக்கும். அதே மாதிரி இந்த டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எல்லாம் வீட் அவுட் பண்ணவில்லை என்றால் நிச்சயமாக காங்கிரஸுக்கு வெற்றி வாய்ப்பு கம்மி என்று நான் கருதுகிறேன். அவர்கள் அனைவரும் வந்து ஒரு தொகுதியில் வாக்கு அளித்த பிறகு பல ஃபேஸஸ் தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த தொகுதியில போய் நாலு நாள் கழிச்சு வாக்களிப்பார்கள். அப்ப இது நடந்தால் நிச்சயமாக காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் ஜெயிக்க வாய்ப்பில்லை. இன்ஃபேக்ட் திமுக கூட ஜெயிச்சு ஜெயிக்க வாய்ப்பில்லை. இப்படி தமிழ்நாட்டிலையும் ஒரு நாலு ஃபேஸ் தேர்தல் கொண்டு வந்து ஒரு தேர்தல் ஒரு கான்ஸ்டியூன்சியில் இருக்கிற நபர்களை கொண்டு போய் இன்னொரு கான்ஸ்டியூன்சியில வந்து நீங்க வந்து சேர்த்து அங்க வந்து வாக்களிக்க வைத்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் திமுகவும் ஜெயிக்காது, பாஜக இங்க வந்து அமோகமாக அடுத்த ஆட்சியை அமைத்து விடும் என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இதெல்லாம் நாம் வந்து மனதில் வைத்துக் கொண்டுதான் தேர்தலை அணுக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டுல இந்த அவலம் நடக்காததுக்கு காரணம் என்னவென்றால் வேற ஒன்றும் கிடையாது, அதிமுகவும் திமுகவினுடைய பூத் ஒர்க் ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அந்த அளவுக்கு பூத் ஒர்க் வந்து இன்னைக்கு ஆர்ஜேடிக்கு காங்கிரஸ் வந்து பீகார்ல இல்லாதனால அந்த குழப்பங்கள் நடக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு.
பிகே ஃபேக்டர் இந்தியா கூட்டணிக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல இல்ல கிடையவே கிடையாது. பிகேல ஒரு ஃபேக்டரே கிடையாது.
ம்.
பிகேக்கு இப்பதான் தெரியுது ஆஹ் அங்க வந்து ஜாதி வாரியாகத்தான் மக்கள் வந்து வாக்களிப்பார்கள் என்று இப்ப கண்டுபிடிச்சிருக்காரு.
ம்.
ஒரு ஆறு மாசம் முன்னாடி தான் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு ஒரு வருஷம் நடந்த பிறகுதான் அவருக்கு அந்த கண்டுபிடிப்பு அந்த ஞானமே வருது. அவர் ஒரு ஃபேக்டரே கிடையாது. அவர் கொஞ்சம் வாக்குகளை வந்து எடுத்து செல்வார். அது யாருடைய வாக்குகள் என்று இன்னும் கணிக்க முடியாது. இஸ்லாமியர்களை வந்து அவர் வந்து அரவணைத்துக் கொண்டிருக்கிறார். அதை எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னு சொல்ல முடியாது. இஸ்லாமியர்கள் வந்து டெஃபினட்டாக ஆர்ஜேடி காங்கிரஸ் தான் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அடிபட்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். இங்க இருக்கின்ற இஸ்லாமியர்கள் மாடல் கிடையாது. அங்க ஆக்சுவலாவே வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆஹ் கரியிலிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து அடி வாங்கி கொண்டே இருக்கின்ற மனிதர்களாகத்தான் இருக்கிறார் யூபிலையும் பீகார்லையும். அது நிச்சயமாக வந்து அவர்கள் வந்து காங்கிரஸ் தான் வாக்களிப்பார்கள்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.